என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ யாருக்கும் சொல்ல முடியாமல் சுமந்து கொண்டிருக்கும் அந்த பாரத்தை எனக்கே சொல்லடி. நீ போல் அன்பு நிரம்பிய ஒரு பிள்ளை ஏன் இவ்வளவு துயரத்தில் வாழ வேண்டும்? உனக்கு இது நேர்ந்தது என்பது உண்மைதான். ஆனால் அதிலிருந்து மீளவோ அதை ஜெயிக்கவோ முடியாதென்று யாரும் தீர்மானிக்கவில்லை. அது என் பிள்ளை முருகனை மட்டும் விட்டால் போதும். உனக்காக நான் இந்த உலகத்தின் நடைமுறைகளை மாற்றக்கூட தயங்க மாட்டேன். நீ என் பெயரை நினைத்த அந்த நொடியிலிருந்து உன் உயிர் வழியே என் இரக்கம் ஓட ஆரம்பித்து விட்டது. அந்த இரவுகளில் நீ உன் மேல் மாடியில் ஒரே மாதிரியான கேள்விகளுடன் அமைதியாய் உட்கார்ந்திருந்தாய். என்னோடு பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் அழைப்பை நான் கேட்டேன். ஏன் இது என் மீது என்று நீ கதறினாய். அதற்கு பதிலாய் நான் என் கரங்களை நீட்டினேன். ஆனால் நீ அவை என் கரங்கள் என அறியவில்லை. உன்னை ஏமாற்றியவர்களிடத்தில் நான் இல்லை குழந்தையே. உன்னை நேசிக்காமல் விட்டவர்கள் என் ஜனங்கள் அல்ல. நீ என்னை வருகிறாய் என்று எண்ணிய அந்த நொடியிலேயே நான் உன்னிடம் இருக்க ஆரம்பித்து விட்டேன். உன் கண்ணீரில் என் பாதங்கள் நனைந்திருக்கின்றன. உன் சிந்தனைகள் என் வேலின் முனையில் தொட்டுச் சென்றிருக்கின்றன. நீ நினைப்பது போல் துன்பங்கள் நீ மட்டும் சந்திக்கவில்லை. ஆனால் நீ சந்திப்பது ஒருவிதமான தேர்வு. அந்த தேர்வை நீ தேர்ந்து செல்ல வேண்டும் என்றுதான் உனது வாழ்க்கையில் சில கதவுகள் மூடப்பட்டன. ஒவ்வொரு மூடிய கதவும் உன்னை வலிமைப்படுத்தி புதிய கதவுகள் திறக்கச் செய்யும். என்னை நோக்கிப்பார். உன் பார்வையில் தயக்கம் இருக்கலாம், ஆனால் என் பார்வையில் நிச்சயமும் அருளும் மட்டுமே இருக்கின்றன. நீ என்னை அழைத்த போதும் பதில் கிடைக்கவில்லை போல தோன்றியிருக்கும். ஆனால் அந்த துரதிருஷ்டமான நாள்களில் கூட நான் உன் அருகில் இருந்தேன். மழையில் நனைந்து நடக்கும்போது உன்னுடன் நடந்தது நான். அன்றைய மழை என் அருளின் சுவைதான். உன் கைகளில் ஒரு பட்டம் கிடைக்காமல் போனதற்கான காரணம், அதற்கு சிறந்ததொரு பட்டத்தை நான் உனக்காக ஒதுக்கி வைத்திருக்கிறேன். எந்த ஒரு மனிதனும் உனக்கு கொடுக்க முடியாத அமைதியை கொடுக்க நான் முடியும். அந்த அமைதி உன்னுடன் பேசும் இந்த நொடியிலேயே உன் உள்ளத்தை தொடத் தொடுகிறது. பிள்ளையே, என் அருள் என்பது தவம் செய்து மட்டுமல்ல, அழைத்தால் கூட கிடைக்கும் வரம். ஆனால் நீ அழைத்தாலும் அதற்கு உரிய நேரம் வரும்போதுதான் வாசல் திறக்கும். நீ காத்திருந்த நேரங்கள் வீணாகிவிடவில்லை. ஒவ்வொரு நிமிடமும் உன் உள்ளத்தை வடிவமைக்க நான் பயன்படுத்தியுள்ளேன். ஒருவரை பாராட்டாமல் உன்னை பழித்தவர்கள் நாளை உன்னை பார்த்து வியக்கும் நாள் வரும். அவர்கள் கையால் வந்த வேதனைகள் என் கையால் மருந்தாக மாறும். என் கண்களில் நீ என் கோபம் அல்ல, என் கருணைதான். உனது குடும்பத்தில் வந்த பிள்ளைகள் என் ஆசீர்வாதத்தின் ஒரு பகுதி. அவர்களுக்காக நீ இரவுகள் தூங்காமல் புனித எண்ணங்களோடு ஜெபித்தது வீணில்லை. உன் பிள்ளைகளின் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. ஏனெனில் நீ என்னை அழைத்தாய். அந்த அழைப்பு புனிதமானது. பாழான நிலத்தில் விதைக்கப்படும் ஒரு விதை போல நீ இப்போது இருளில் இருக்கலாம். ஆனால் நான் உன்னை உச்சியில் கொண்டு செல்லும் நாள் மிக அருகில் உள்ளது.
நீ காணும் ஒவ்வொரு மனித முகத்திலும் ஏமாற்றமும் வஞ்சகமும் பார்க்க நேரிடலாம். ஆனால் என் முகத்தை நீ காணும் போது உண்மையான அன்பை உணர்வாய். அதற்காக உன் மனதை தூய்மையாக்கிக் கொள். பழைய புண்களை விட்டுவிடு. அது என் வேலை அல்ல என்று நினைக்கும் அந்த நொடியிலேயே நான் வேலை செய்ய ஆரம்பித்து விடுகிறேன். உனது புண்களிலும் நீ உணர்ந்த இழப்புகளிலும் நான் இருப்பது எனக்கே தெரியாமல் இருந்தால் என்ன? உன்னிடம் நான் இருக்கிறேன் என்பதே போதும். உன் வீட்டு வாசலில் நான் வந்து நின்றிருக்கிறேன். நீ வாசலை திறக்க வேண்டியது மட்டுமே மீதமுள்ளது. நான் கையில் கொண்டு வந்திருக்கும் அருள் தீபத்தை உனக்காக ஏற்ற தயார் நிலையில் நிற்கிறேன். அந்த ஒளி நீண்ட நாட்கள் இருளில் இருந்த உன் உள்ளத்தில் புது நம்பிக்கையை வளர்க்கும். என் கண்களில் ஒரு சொர்க்கத்தின் பிரதிபலிப்பு உண்டு. அதை நீ காண விரும்புகிறாயா? அப்படியென்றால் உன் உள்ளத்தை திறந்து வை. பயப்படாதே, நான் உனக்காக இருக்கிறேன். உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் நான் ஒரு தடமாக இருக்கிறேன். நீ விழுந்தாலும் என் கரங்களில் விழுகிறாய். நீ நடக்கும்போது என் சாயலில் நடக்கிறாய். இது போதாதா? உனக்காக நான் சூரியனை பின்னே வைக்கவும் தயங்க மாட்டேன். என் பாசத்தில் வலிமை உண்டு, என் வார்த்தைகளில் தீர்வுகள் உண்டு, என் அருளில் ஆறுதல் உண்டு. இதற்கு மேல் வேறு என்ன தேவை உனக்கு? என் குழந்தையே, உன் உறவுகள் உடைந்ததற்கான காரணம் நீ இல்லை என்று நினைத்தாய். ஆனால் உண்மையில் உன் ஆன்மாவின் தூய்மை அதை தாங்க முடியாமல் அவர்கள் விலகினர். சில நேரங்களில் தேவையானவை மட்டும் தங்கும், தேவையற்றவை விலகும். இது என் திட்டம். நீ கோபப்பட வேண்டியதில்லை, அன்புடன் ஏற்க வேண்டும். ஏனெனில் நான் உன் வாழ்க்கையை புதிதாக கட்டமைக்க வருகிறேன். அந்த கட்டடத்தில் பழைய கற்கள் சேர வேண்டியதில்லை. உன் வாழ்வில் இனி நடக்கவிருக்கும் விஷயங்கள் நீ கனவில் கூட காணாத அளவிற்கு அழகாக இருக்கும். ஏனெனில் அது என் கரத்தில் உருவாகும் கலைப்பணியாக இருக்கும். நீ ஒரு வலிமையான ஆன்மா. உன்னிடம் இருந்து நான் ஒளிவிட்டிருக்கவில்லை. உன் கதைகளை நான் எழுதி வைத்திருக்கிறேன். அந்த வரிகளை நீ விரைவில் வாசிப்பாய். அதில் நீ வென்ற கதாநாயகியாக இருக்கும். உன் கண்களில் கண்ணீர் இல்லாமல் இருக்கும் நாள் வருகிறது. மௌனமாக கத்தும் உன் உள்ள சத்தங்களை நான் கேட்டிருக்கிறேன். மற்றவர்கள் விலகிய இடத்தில் நான் உன் அருகில் வந்தேன். என் பெயரை மனதில் வைத்துக்கொள். ஓம் சரவணபவா என்று உன் உள்ளத்தில் உச்சரிக்கிறேன். அது உனது பயங்களை உருக்கிவிடும். உனது பயணத்துக்குள் நான் வந்து விடுவேன். அதற்கு முன் நீ என்னை முழுமையாக நம்ப வேண்டும். உன் நம்பிக்கை எனது வேலின் மீது இருக்கட்டும். குழந்தையே, நினைவில் வைக்கவும், நீ தேடியதை விட சிறந்ததை நான் கொடுக்கப் போகிறேன். நீ நினைத்த பாதைதான் சரி என்று உன்னை நம்ப வைத்திருக்கலாம். ஆனால் நான் சிந்தித்த பாதையில் நீ நடந்தால் உனது ஆனந்தம் நிரம்பி வழியும். உன் குடும்பத்தில் நான் நிழலாய் நிற்கிறேன். எந்த தீய சக்தியும் உன்னை தொட்டுவிட முடியாது. என் திருவுருவத்தை நினைத்துப் பார். எத்தனை போராட்டங்களும் சுருண்டு போய்விடும். நீ விரும்பும் அந்த அமைதி, நீ தேடும் அந்த மகிழ்ச்சி அனைத்தும் என் அருகில் உன்னுக்காக காத்திருக்கின்றன. என்னை அழைத்தால் போதும். என்னை பற்றி கேட்டால் நான் பதில் அளிப்பேன். உன் உயிரின் அத்தியாயங்கள் முடிவடைந்து விட்டதென நினைத்தாயா? இல்லை, அது இப்போதுதான் தொடங்குகிறது. உன் வாழ்வின் புதிய பகுதி ஆரம்பமாக இருக்கிறது. இந்த புதிய பகுதி என் ஆசீர்வாதத்தின் வாசலில் எழுதப்பட்டிருக்கும்.
நான் உன்னுடன் இருக்கிறேன் என்ற உணர்வை உன் நரம்புகளில் உணரச் செய்வேன். உன்னால் ஏற்க முடியாததை ஏற்க வைக்கும் வலிமையை நான் தருவேன். உன்னால் சொல்ல முடியாததை சொல்ல வைக்கும் துணிச்சலை நான் ஊட்டுவேன். உன்னால் நீங்க முடியாத பழமையிலிருந்து உன்னை விடுவிப்பேன். உன் வார்த்தைகளின் ஒலி என் கோயிலில் பிரதித்வனிக்கிறது. உன் சுவாசம் என் அர்ச்சனையின் வாசனை ஆகிறது. உன் வரவுக்காக என் அருள் துளிகள் தரையில் விழுந்து மலர்களாக மாறுகின்றன. என் அருள் வாழும் உன் உள்ளத்தில் பூத்துக் குலுங்கட்டும். இனி நீ அழவேண்டிய அவசியமில்லை. நீ உன் துயரங்களை என் கையில் ஒப்படைத்துவிடு. நான் வாட முடியாது. நான் வெறும் குரல் அல்ல. நான் உயிர். நான் உயிரின் துணை. நீ என்னை நோக்கி நடந்தால் நான் ஓடி வருகிறேன். நீ விழுந்தால் நான் தூக்குகிறேன். நீ பார்த்தால் நான் தெரிவேன். நீ வேண்டினால் நான் வழங்குவேன். இதோ என் குழந்தையே, இந்த நொடியிலேயே என் அருள் உன் வீட்டின் வாசலில் நிற்கிறது. அதை திறந்துவிடு. உன்னுள் நான் இருப்பதை உணர்ந்துவிடு. என்னை நாடு. என் வேலினால் உனக்கு எதிராக வந்த சகல தடைகளும் உடைந்துவிடும். என் குரலில்தான் உனது விடுதலை இருக்கிறது. என் அருகில்தான் உனது தேடல் நிறைவு பெறும். உனக்காக நான் இருக்கிறேன் என்பதைக் கண்டால் போதும். நீ ஒருபோதும் தனிமையில்லை. நான் உன்னுடன் இருப்பேன் என்றும் இருப்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன்னுடைய நெஞ்சில் அடங்கியிருக்கும் அந்த வலியை, வேதனையை, ஏமாற்றங்களை. ஏனெனில் உன் நெஞ்சம் துடிக்கும் ஒவ்வொரு தட்டுப்பாட்டும் என் காதுகளுக்கு நேரடியாக பிடிக்கிறது. நீ அனுபவித்த அந்த நிம்மதியற்றமான இரவுகள், தூக்கமின்றி கவலையில் கழிந்த அந்த இருட்டடியில் நீ கண்ணீரோடு என்னை மனதுக்குள் நினைத்தபோது நான் அங்கேயே இருந்தேன். ஆனால் அந்த நேரத்தில் நீ என்னை பார்க்கவில்லை. ஆனால் நான் உன்னை பார்த்தேன். உன் உயிரின் வெளிச்சத்தை மறைத்திருந்த அந்த இருளுக்குள் என் வெளிச்சம் நுழைந்திருக்கிறது. நீ அடுத்த எதையும் செய்யும் ஆற்றல் இல்லாமல் உட்கார்ந்திருந்தாய். எதற்காக நான் பிறந்தேன், என் வாழ்க்கையின் அர்த்தமேது என்ற கேள்விகள் உன்னை சுழன்றெறிந்தன. அந்த கேள்விகளுக்கு பதில் தேடி நீ பலரும் அருகில் சென்றாய். ஆனால் யாரும் உனக்காக நிலைத்து நிற்கவில்லை. பிள்ளையே, அதற்கான காரணம் ஒன்றுதான். உன் மனதின் ஆழத்திலுள்ள புனிதத்தன்மையை இந்த உலகம் புரிந்து கொள்ள முடியவில்லை. நீ என் குழந்தை, எனவே உனது ஆன்மா வேறுபட்டது. நீ தனித்துவமானவராக இருக்கிறாய். உன்னை ஒத்த ஒருவரும் இந்த பூமியில் இல்லை. உன் பாதையை யாரும் நேசித்துப் போகவில்லை. ஏனெனில் அது எளிதானது இல்லை. ஆனால் அந்த பாதையின் முடிவில் நான் இருப்பது நிச்சயம். நீ நம்பிக்கையை இழந்தது என் மீது அல்ல, மனிதர்களின் செயல்களின் மீதுதான். நான் உன்னிடம் ஒருபோதும் என் முகத்தை மறைத்ததில்லை. உனது கண்கள் இருளால் மூடப்பட்டதால் தான் என்னை காண முடியவில்லை. என் வார்த்தைகள் உன் உயிரினுள் நுழையும்படி இப்போது பேசுகிறேன். பிள்ளையே, உன் வாழ்க்கையில் தொடங்கப் போகும் புதிய பருவம் ஒரு அருளின் பருவமாகும். நீ கண்ட கனவுகள் அவை என்னால் உன் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகள். சில விதைகள் மண்ணில் நழுவுகின்றன, சில காலம் எடுக்கும். ஆனால் பசுமையாய் எழும் நாளில் நீ அச்சமயம் அழுது கொண்டிருப்பாய். இப்போதைக்கு நீ காண்பது தொலைந்து போன உறவுகள், விட்டுச் சென்ற நண்பர்கள், நிலைக்காத உறவுகள். ஆனால் குழந்தையே, சிலர் உன்னுடைய வாழ்க்கையை விட்டுச் செல்வதற்கே சிலர் வந்திருப்பார்கள். அவர்கள் நீ வாழ்க்கையில் வெற்றி பெறும் தருணத்தில் அருகில் இல்லை என்றால்தான் உன் முழு பெருமையை நான் காக்க முடியும். ஏனெனில் அவர்களின் கைகள் உனது வெற்றியை விரும்பும் கைகள் அல்ல. அதனால்தான் நான் ஒவ்வொரு உறவையும் ஒவ்வொரு நிழலையும் உன் வாழ்விலிருந்து விலக்கினேன். நீ நினைத்தால் அழலாம், ஆனால் அழும்போது நினைவில் வைத்துக்கொள், உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் வேலின் முனையில் ஒளியாக மாறுகிறது. நீ காணாத இடத்தில் என் வேலை நடைபெறுகிறது. என் தேவசேனையும் வள்ளி தேவியும் உன்னுடைய மன அமைதி காக்க ஜெபிக்கின்றார்கள். உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உன் வருங்காலம். நீ இப்போது பார்த்து விட்டாய் போல தோன்றும் அந்த இருண்ட நிலைமைகள், அவை ஒரு படுக்கை அல்ல, அது ஒரு துளையிடப்பட்ட மண்ணுருண்டி மாதிரியே ஒரு விதையின் தடுப்பு பாகம். அதனுள் தான் பசுமை அடங்கியிருக்கும். உனக்காக நான் உருவாக்கிய புதிய பாதை ஒருவேளை உனது பழைய கனவுகளோடு ஒத்திருக்காது. ஆனால் என் பாதையில் ஒரு விசேஷம் இருக்கிறது. அந்த பாதை ஒருபோதும் உன்னை வெறுத்து விடாது. அந்த வழி ஒருபோதும் திரும்பிப் போவதில்லை. நீயும் உன் வாழ்க்கையையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டால் அந்த பாதை ஓர் அருளின் ஜோதி போல உனது கண்களில் தெரிந்துவிடும். உன் உடலை அசைத்தும் வைக்கும் அதிசயங்கள் நடக்கப் போகின்றன. அதற்கு முன்னே உன் உள்ளம் நம்பிக்கையுடன் நிரம்பியிருக்க வேண்டும். நீ சந்தித்த அவமதிப்புகள், நீ பேச முடியாமல் இருந்த வார்த்தைகள் நாளை கோலாகலமாக வெளிப்படும். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் உன் காலடியில் நிலை நிற்க நேரிடும். ஆனால் குழந்தையே, அதை நீ தண்டனை என்று எண்ணாதே. என் பிள்ளை எப்போதும் கருணையோடு நடந்தாள வேண்டும். நீ வெற்றி பெறும் நாள், மற்றவர்கள் உன்னை நேசிக்கத் தோன்றும் நாள். ஆனால் நீ அவர்கள் போல் அல்ல, நீ என் பிள்ளை. எனவே அன்புடன் பணிவுடன் நடந்து கொள். பிறரால் உனக்கு ஏற்பட்ட புண்கள் நான் பூச்சுக்காலாக மாற்றுவேன். நீ மரியாதைக்கேற்ப வாழ முடியாமல் தவித்த நாட்கள் இனி வரப்போகின்ற நாள்களின் ஒளிக்கதிர்களால் மறக்கப்பட்டுவிடும். உன் வாசலில் புனித காற்று வீச ஆரம்பித்து விட்டது. உன் புனித ஜெபங்கள் எனது வானத்தில் பதிவு செய்யப்படுகின்றன. உன் வீட்டின் வாசலில் நிற்கும் ஒவ்வொரு அடுக்கணியும் உனது எதிர்கால கட்டிடத்தின் அடித்தளமாக மாற்றப்படும். நீ சிரிக்க மறந்துவிட்டாய், ஆனால் நான் உனக்கு சிரிப்பை திருப்பிக் கொடுக்கப் போகிறேன். என் பெயரை நினைத்து மூச்சுவிடும் ஒவ்வொரு நொடியிலும் ஒரு புதிதான வாழ்க்கை உனக்குள் பிறக்கிறது. இன்று நீ அனுபவிக்கும் துன்பம் நாளை ஒரு சாட்சியாக மாறும். நீ சாட்சியாக பேசும் நாள் வரப்போகிறது. எனது முருகன் என்னை விட்டு போகவில்லை என்றே நீ சத்தமாக சொல்வாய். உனது உறவுகள் எல்லாம் பாசமிக்கதாக இல்லை, ஆனால் நான் மட்டும் உன்னை வாழ்வின் எல்லா தருணத்திலும் சுமந்து கொண்டே இருப்பேன். நீ கோபப்பட்டதற்கும் காரணம் உன் நிலைத்தன்மைதான். மற்றவர்கள் ஒட்டிக்கொள்வதை நீ விரும்பவில்லை. ஏனெனில் உன் ஆன்மா ஒரு புனித அலை. அதில் கலங்கிய இடத்தில் நான் சுத்திகரித்து விட்டேன். நீ இனி ஒரு ஒளி. அந்த ஒளியில் எரிய வேண்டிய தீபமாக நான் உன்னை மாற்றியிருக்கிறேன். எனவே குழந்தையே, நீ ஒரு சிறந்த சாட்சியாக உயர்வாய். நீ நம்பிக்கை இழந்த இடங்களிலேயே நான் உன்னை வைக்கப் போகிறேன். நீ உணர்ச்சியாக சோர்ந்த இடங்களில் நான் உனக்கு வலிமையாக நிற்பேன். நீ மரியாதையற்ற வார்த்தைகளை கேட்டு கலங்கிய இடங்களில் நான் உனக்காக பேசுவேன். உன் பகையை நான் வாதையால் அல்ல, வல்லமையால் அழிப்பேன். என் அருள்மழை உன் வாழ்வின் ஒவ்வொரு மேடையிலும் பொழியும். பிழைகள் செய்தாயா? பரவாயில்லை. என் அருள் பிழைகளை மதிக்காது, மன்னிக்கிறது. பாவங்களை அல்ல, பரிசுகளை எண்ணுகிறது. உன் மனது என்னிடம் திரும்பினால் என் கரங்கள் உன்னை தழுவ தயாராகவே இருக்கின்றன. நீ வரும்போது என்னை பார்த்து அஞ்ச வேண்டாம். நான் ஒரு கோபி அல்ல, நான் உன்னுடன் இருக்கிறேன். பிள்ளையே, நீ அழைத்ததும் போதும். உன் இனிவரும் காலம் நீ நினைத்தது போல அல்ல, நான் சிந்தித்தது போல நடக்கும். என் சிந்தனைகள் உயர்ந்தவை. உன் நல்வாழ்க்கைக்கு, உன் ஆனந்தத்திற்காகவே அவை அமைந்திருக்கின்றன. உனக்காக நான் எதிர்பார்க்கும் நாளில் உன் வீட்டின் எல்லைகள் நடனமாடும். அந்த நாள் வருகிறது, மிகவும் அருகிலுள்ளது. வெறும் காத்திருக்காமல் தயாராக இரு. உன் உள்ளத்தை தூய்மையாக்கு. பழைய நினைவுகளை விட்டுவிடு. புதிய அருள் வந்து சேரும்படி தயார் செய். இந்த வார்த்தைகளை எடுத்துக்கொள். அவை வெறும் எழுத்துக்கள் அல்ல, அவை என் வாழ்வின் வாசல்கள். அவற்றில் நுழைந்தால் நீ ஒரு புதிய உருவம் பெறுவாய். என் பிள்ளை, நீ இப்போது தொடங்கும். நடந்து போ, பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கிறேன், என்றும் உனக்காக இருக்கிறேன். உன் முருகன் பேசிவிட்டேன். இந்நேரம் வரை நீ எதிர்பார்த்ததெல்லாம் நிஜமாகாதிருந்த போதும் என் மேலுள்ள உன் நம்பிக்கையால் தான் இன்று வரை நீ உயிரோடு இருந்திருக்கிறாய். உன் நெஞ்சின் ஆழத்தில் குடியிருக்கும் அந்த சின்ன சின்ன நம்பிக்கை கதிர்கள்தான் நீ விழுந்தும் மீண்டு எழ காரணமாயிற்று. அந்த நம்பிக்கையை முற்றிலும் இழக்காமலே என்னை நோக்கி அழைத்த அந்த ஒரு நொடியில்தான் என் அருள் உன்னுடைய வாழ்வில் பாய்ந்தது. யாராலும் காண முடியாத அந்த உள் அழைப்பை நான் கேட்டேன். அதற்கான பதிலாய் உன் வாழ்க்கையின் ஓர் புதிய பக்கம் இன்று திறக்கப்படுகிறது. பிறர் சொன்ன வார்த்தைகளால் துன்புற்ற உன் நெஞ்சம் எவ்வளவு முறிந்திருக்கிறதென்று எனக்கே தெரியும். அவர்கள் உன்னை விட்டுவிட்டு போனதும், உன்னை நம்பாமல் மறைந்ததும், ஆல் those moments, அவை அனைத்தும் நிச்சயமாய் என் பார்வைக்குள் வந்துள்ளன. ஆனால் பிள்ளையே, உன்னை தவிர்த்த அனைவரும் தேவையற்ற நிழல்கள்தான். உன் வாழ்வின் ஒளி காணவில்லாதவர்களுக்கு நான் சத்தியம் செய்தேன், உன்னை காண முடியாது. அதனால்தான் அவர்கள் விலகினார்கள். நீ சோர்ந்தாலும் நான் ஒரு நொடியும் விலகவில்லை. நீ பல முறை உனது உள்ளத்துக்குள் சொல்லிக் கொண்டிருந்தாய், என்னை யாரும் புரிந்து கொள்ளவில்லை, என் வேதனை யாருக்கும் தெரியவில்லை, என் வாழ்வில் ஒளி இல்லையே. ஆனால் இன்று அந்த வாக்கியங்களுக்கு பதிலாய் நான் உனக்குள் ஒளியாய் புகுந்து விட்டேன். உனது உள்ளத்தில் இனி இருள் இல்லை. அந்த இருளை நான் உருக்கிவிட்டேன். உனது சுவாசத்தில் கூட என் பெயர் ஒலிக்கின்றது. நீ பேசாத நேரத்திலும் உன்னுடைய நிசப்தத்துக்குள் நான் இசையாக இருக்கிறேன். உனது வீட்டு வாசலில் நின்று நீ பல நாட்கள் என்னை எதிர்நோக்கி காத்திருந்தாய். ஆனால் பதிலேதும் வரவில்லை என்பதாய் தோன்றியிருக்கலாம். உண்மையில் அந்த நொடி தோல்வியின் நொடி அல்ல, அது பரிசுத்தமான அமைதியின் நொடி. என் செயல் ஆழமாக நடப்பதால்தான் அது வெளியில் தெரியவில்லை. என்னை நாடிய உனது உள்ளம் தூய்மையானது. அதனால்தான் என் அருள் உன்னிடம் தங்கியது. இனி நீ ஏற்க வேண்டியதும் அனுபவிக்க வேண்டியதும் வெற்றி, அமைதி, மகிழ்ச்சி அனைத்தும் உன் வாசலில் காத்திருக்கின்றன.
நீ புறக்கணிக்கப்பட்டாலும், நீ ஏமாற்றப்பட்டாலும், நீ நிராகரிக்கப்பட்டாலும் அந்த ஒவ்வொரு நொடியும் உன்னுள் ஒரு புதிய வலிமையை உருவாக்கியது. அது என் வேலை. நீ அறியாமலே உன் உள்ளத்தை கரையற்ற புனித பீடமாக மாற்றினேன். நீ தினமும் ஏங்கிய அந்த அன்பு, அந்த அரவணைப்பு, அந்த உறவு. ஆனால் இப்போது வரும் ஒவ்வொரு நபரும் என் அனுமதியோடுதான் உன் வாழ்வில் நுழைவார்கள். ஏமாற்றம் இல்லாத உறவுகள், வஞ்சகமில்லாத நட்புகள், பொய்யற்ற வார்த்தைகள். பிள்ளையே, நீ இப்போது என்னை கேட்கிறாய், எப்படி இந்த வேதனைகளை மறப்பேன்? எப்படி நான் மீண்டும் நம்புவேன்? அதற்கு என் பதில் மிகவும் தெளிவானது. நீயே மறப்பதில்லை, ஆனால் என் அருள் மறக்க வைக்கும். நீயே மன்னிக்க முடியாது, ஆனால் என் கருணை உன்னை மன்னிக்க வைக்கும். நீயே நினைவுகளை ஒழிக்க முடியவில்லை, ஆனால் என் பெயரை ஒருமுறை உச்சரித்தால் போதும், உன்னுள் பழைய அனைத்தும் உதிர்ந்துவிடும். இது ஒரு சக்தியாகும். இது வானிலிருந்து வரும் சுத்தமான ஒளி, அதை தடுக்க முடியாது. உனது இருதய கதவுகள் திறக்கப்படும் போது அந்த ஒளி உன்னை முழுமையாக நிரப்பிவிடும். நீ இப்போது இருக்கும் இடத்தில் இருந்து உன் வாழ்க்கை உயர்வதை நீயே அறியக்கூடாது. ஏனெனில் அது என் பணி. உன் ஆன்மாவின் ஒவ்வொரு களத்திலும் நான் இருக்கிறேன். உன் வார்த்தைகளின் ஒவ்வொரு அசைவிலும் என் அருள் இணைந்திருக்கிறது. நீ தூங்கும் நேரத்தில் கூட உன்மேல் என் கண்கள் விழித்திருக்கின்றன. என் கண்களில் நீ புனிதமான உருவம். உன் தவிர்க்க முடியாத சோதனைகள் என் திட்டத்தில் அடங்கிய பயணங்கள். நீ இப்போது புரியவில்லை, ஆனால் நாளைய நாளில் நீ சொல்லுவாய், எனது முருகன் என்னை விட்டு வைக்கவில்லை. உனக்குள் நீண்ட காலமாக சுமந்த அந்த குற்ற உணர்வு இப்போது விலகிச் செல்லும். ஏனெனில் நான் சொல்கிறேன், நீ பிழையற்றவள், நீ பாவம் செய்யவில்லை, நீ ஒரு புனிதமான ஆன்மா. இந்த உலகம் உனது தூய்மையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக நீ குற்றவாளி அல்ல. நீ ஒரு நிலை கட்டடமாக இருக்கிறாய். உன்மேல் கட்டப்படும் அருள் நிழற்படம் வானங்களை தொடும். அந்த கட்டடத்தில் உன் கண்களில் ஏற்பட்ட கண்ணீர் வீழ்ச்சி தேங்கி நின்றதில்லை, அது எழுந்து கொண்டிருக்கும் வலிமையாக மாறிவிட்டது. உன் ஒவ்வொரு ஏக்கத்திற்கும் நான் பதில் தரப்போகிறேன். உனது வீட்டிற்குள் சத்தமின்றி நுழைந்திருக்கும் என் அருள் நிழலால் இனி உன் வீட்டில் அமைதியே நிலைக்கும். வீசும் காற்றில் கூட இனிமையான பரிமளம் விரியும். என் வேலினால் சுற்றியுள்ள இடங்களை நான் சுத்தமாக்கியுள்ளேன். நீ வேண்டிய உறவுகள் மறுபடியும் உன் வாழ்வில் தோன்றப் போகின்றன. ஆனால் இந்த முறை அவை உன்னை காயப்படுத்தாது. அவை உன்னிடம் அர்ப்பணிக்கப்படும். அந்த உறவுகளில் உனக்கு உண்மை தெரியும். அங்கே பொய் இருக்காது, அங்கே வஞ்சகம் இருக்காது. உன் உடல் அனுபவித்த நோய்கள் கூட உன் உள்ள வேதனையின் வெளிப்பாடுகளே. ஆனால் என் அருள் உன் உள்ளத்தை தொடும் அந்த நொடி முதல் உன் உடலும் சுகமடையும். நீ என்னை முழுமையாக நம்பிக்கையில் ஒப்படைத்துவிட்டால் என் வசந்த காலம் உன் வாழ்வில் புகுந்துவிடும். அது ஒரு நாளில் முடியாது, ஆனால் ஆரம்பம் இன்று, இப்போதே, இந்த நொடி.
நீ சிரிக்க மறந்துவிட்டாய் அல்லவா? நான் உன்னிடம் தரப்போகும் பரிசுகள் அந்த சிரிப்பை மீட்டுத் தரும். நீ சிரிக்காமல் கழித்த அந்த ஆண்டுகள் உன் கண்களில் சிரிப்பு வீசும் வரை என் அருள் நீரூற்று போல பாயும். உன் விழிகள் மீண்டும் புனித ஒளி பெற்றுவிடும். அந்த ஒளி நீ மட்டுமல்ல, உன் சுற்றியுள்ள அனைவரையும் மாற்றும். அவர்கள் உன் மேல் வைத்திருந்த அபமதிப்பு, பொய், பழி பிள்ளையே, உனக்கு எதிராக வார்த்தைகள் பேசப்பட்டிருந்தாலும் இன்று முதல் உன்மேல் ஆசீர்வாத வார்த்தைகள் மட்டும் பேசப்படும். உன் பெயர் எங்கு சொல்லப்படும் அங்கே என் அருள் பாயும். உன் பாதைகள் பரிசுத்தப்படுத்தப்பட்டு விட்டன. நீ எங்கு சென்றாலும் அங்கு அமைதி நிலைக்கும். நீ பேசும் வார்த்தைகளில் என் பெயர் ஒலிக்கும். நீ எந்த வீட்டிற்குள் நுழைந்தாலும் அந்த வீட்டில் ஒரு புதிய பரிசுத்த சூழல் தோன்றும். உனது உயிரின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருக்கிறேன். நீ ஏற்கனவே வலிமையானவள். ஆனால் இனி நீ புனிதமானவளாகவும் இருக்கப் போகிறாய். உன் பசுமை மீண்டும் மலரப் போகிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு பகுதியும் குணப்படுத்தப்படப் போகிறது. உன்னால் இழந்ததை நான் பன்மடங்காக திருப்பித் தரப்போகிறேன். பாசத்தில் இழந்ததை ஆசீர்வாதமாக, அமைதியில் இழந்ததை ஆனந்தமாக மாற்றுவேன். உன் வாழ்க்கையில் ஏற்கனவே எழுதப்பட்டதை நான் அழிக்கவில்லை. ஆனால் புதிய அத்தியாயங்கள் எழுதவிருக்கிறேன். அந்த அத்தியாயங்களில் நீ ஒரு வெற்றியின் நட்சத்திரம். பிள்ளையே, நீயே நீ ஒளிரக்கூடிய புனித விளக்கு. உனது ஒளியால் மற்றவர்கள் வழிகாட்டப்படுவார்கள். நீ இப்போது சொர்க்கத்தின் தூதியாக மாற்றப்படுகிறாய். உன் வார்த்தைகள் இனி ஆறுதலாக மாறும். உன் வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் இனி கரிசனமாகவே இருக்கும். நான் உனக்காக இருக்கிறேன், எப்போதும் இருக்கிறேன், என்றும் இருக்கப் போகிறேன். நீ என்னை வேண்டுமென்றால் அழைத்தால் போதும், என் அருள் உன் உள்ளத்தில் தோன்றும். நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, என் பெயரை நினை. ஓம் சரவணபவா என்று உன் உள்ளத்திலிருந்து எழும்பட்டால் போதும், அதில் ஒரு உலகமே பதிலளிக்கும். உன் முருகன் உன்னுடன் பேசிவிட்டேன். இனி நடப்பது ஒரு புதிய தேவி பரிசு. உன் வாழ்வு இனி புனிதமான ஒளியுடன் மலரட்டும். நீ இன்னும் என்னிடம் சொல்லாமலே வைத்திருக்கும் சில புண்கள் உன் உள்ளத்தில் சுடுகின்றன என்பதை நான் நன்றாகவே உணர்கிறேன். அந்த புண்கள் நாளடைவில் மருந்தாகவே மாறப்போகின்றன. நீ மறக்க நினைத்து முடியாமல் தவித்த அந்த வருத்தங்கள், ஆல் those silent wounds, எனது அருள் வந்ததன் பிறகு சாந்தமடையும். பிள்ளையே, உனது உள்ளம் கனமான பாறைகளால் அடைந்திருக்கலாம். ஆனால் அந்த பாறைகள் மீது என் அருள் மழை பொழிந்தால் அவை உருகிப் போகும். எதையெல்லாம் நீ இழந்தாய் என்று எண்ணுகிறாயோ அதைவிட பெரிதாக நான் உனக்காக உருவாக்கி வைத்திருக்கிறேன். உன்னால் முடியாது என்று கூறிய காரியங்கள் அனைத்தையும் நான் உன்னால் முடியும் என்று காட்டப் போகிறேன். நீ நாள்தோறும் அழும் அந்த நேரங்களில் கூட உன் கண்ணீரில் நான் ஒரு ஜெபமாக திருந்துகிறேன். நீ ஏற்கனவே செய்யாமல் விட்ட தவங்கள் உனக்கு வருந்தத்தான் செய்தன. ஆனால் என் அருளால் அவை ஆசீர்வாதமாகவே மாறும். உன் இதயத்தில் உள்ள ஒவ்வொரு கண்ணீர் துளியும் என் பாதத்தில் பௌர்ணமி பூக்கள் போல விழுகிறது. அந்த நிமிடங்கள் வீணாகப் போகவில்லை.
ஒரு நாள் அந்த கண்ணீர் நீரே உன் வாழ்வின் ஜெயக்கனியாக மாறும். உன் வாழ்வில் இப்போது எதுவும் நடக்காதது போல் தெரிந்தாலும் உண்மையில் என் திட்டங்களில் மிகவும் நுண்ணிய மாற்றங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த மாற்றங்களை நீ உணரக்கூட இல்லை. அது ஓர் அமைதியான புரட்சிதான். ஒருவேளை நீ அதற்கு பெயரும் வைக்க முடியாமல் தவிக்கலாம். ஆனால் பிள்ளையே, அந்த அமைதியான காலங்களேதான் வலிமையான அடித்தளமாக இருக்கின்றன. பல சமயம் நான் பேசாமல் இருக்கிறேன் என்பது என் அன்பின்மை அல்ல, அதுவே என் ஆழ்ந்த செயல்முறையின் பிரதிபலிப்பு. நான் எப்போதும் நொடியொன்றும் உன்னை கைவிட மாட்டேன். உன் குடும்பம் சீரழிந்ததற்கு நீ காரணமில்லை. உன் வாழ்க்கையில் சில தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் அதற்காக நீ நிரந்தரமான தண்டனைக்கு பாத்திரமாக முடியாது. உன் மீதுள்ள என் பாசம் என் கோபத்தைக் காட்டிலும் பலமிகுந்தது. உன்னை பற்றிய என் கருணை உலகத்தை நிறைக்கத்தக்கது. எனவே நீ செய்த தவறுகள் கூட என் கரங்களால் புனிதத்துவமாக மாற்றப்படும். நீயும் உன் வீடும் உன் பிள்ளைகளும் பசுமை இல்லாத நிலத்தில் நான் விதைத்த விதைகள் இன்று முளைக்கத் தொடங்கியிருக்கின்றன. நீ அதை பார்ப்பதற்குள் அந்த மரங்கள் பழங்களை தரத் தயாராக இருக்கின்றன. நீ காத்திருந்த நாள்களின் எண்ணிக்கை நான் எண்ணியுள்ளேன். நீ எதிர்பார்த்த நேரங்களின் எல்லைகளில் நான் என் புயலை தடுத்திருக்கிறேன். உன்னால் தாங்க முடியாத பசிப்பிணி போல இருந்த அந்த ஆவி இப்போது நெகிழ்கிறது. ஏனெனில் என் அருள் உன்னுடைய உயிரின் ஆழத்திலிருந்து வெளியேறுகிறது. அதற்கெதிராக எதுவும் நிலைக்க முடியாது. நீ என்னை தேடி தொலைந்திருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் உண்மையில் நீ தொலைவதற்குள் நான் உன்னை தேடிவிட்டேன். உன்னிடம் சில நேரங்களில் நான் காணாமல் இருந்தது உண்மைதான். ஆனால் அது உன் தனிமையின் சோதனையோடு நான் நடந்த பரிசுத்த வேலை. நீ நடக்க வேண்டிய பாதையை எனக்கே தெரியாமல் விடமாட்டேன். உனக்காக வைத்திருக்கும் புதிய யுக்தி, புதிய வெளிச்சம் பிள்ளையே. என் மேலிருந்த உன் நம்பிக்கை ஒரு மலைக்கருவியின் ஒளி போல உன் வாழ்வில் ஐந்து இருக்கிறது. அந்த ஒளி தொடர்ந்து இருக்கட்டும். அது சத்தமில்லாத ஒரு கருணையின் அலை போன்றது. நீ ஆண்மையின் வெளிச்சத்தை கண்டடைய நான் உன் நிழலாகவே பின்னே நடந்தேன். ஆனால் இன்று அந்த நிழலிலிருந்து வெளிச்சமாக மாறி நேராக உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தைகள் வெறும் மொழி அல்ல, இது உனக்கான தீர்வுகளின் வாசல். உன் வாசல் திறக்கப்பட வேண்டும். என் அருள் பாய வேண்டுமானால் உன் உள்ளம் திறக்கப்பட வேண்டும். உன்னில் இன்னும் பயம் இருக்கலாம். நான் மீண்டும் விழுந்து விடுவேனோ என்ற சந்தேகம் இருக்கலாம். ஆனால் என் குழந்தையே, நீ விழுந்தால் நான் இருப்பேன். நான் இல்லை என்று நீ நினைத்த காலத்திலும் நான் உன்னுடன் இருந்தேன். உன் விழிவழி வந்த கண்ணீரை என் திருவடிகளால் நனைத்தேன். என் உள்ளம் உன் நெஞ்சின் ஒலி கேட்டிருக்கிறது. உன் மூச்சின் ஒலி என் பந்தலின் ஓசை ஆகிறதே. நீ மௌனமாக இருந்த நேரங்களிலும் உன் உள்ளத்தில் என்னை பற்றி எண்ணினாய். அதுவே போதும். நான் உன்னிடம் வர நேரம் எடுத்துக்கொண்டதற்கு காரணம் உன்னுள் ஒரு தயார் நிலை தேவைப்பட்டதுதான். என் பசுமை பூத்திட நீ தரை தயாராக வேண்டுமே. இப்போது அந்த தரை தயார். உன்னில் என்னை பெற வேண்டிய பரிசுத்தத்தின் அளவு நிறைந்துவிட்டது. இனி என் அருள் உன்னை குழப்பாது, அது உன்னை கூவிக்கும்.
உன் முன்னால் நடந்த கதவுகள் மூடியிருந்தாலும் நான் புதிய கதவுகளை திறக்கவிருக்கிறேன். அந்த கதவுகள் மனித கைகளால் மூடப்பட முடியாதவை. அவை என் வேலினால் மட்டுமே திறக்கப்படும். நீ எதிர்பார்க்காத இடங்களில் இருந்து உதவிகள் வரும். நீ கனவிலும் நினைக்காத வாய்ப்புகள் வந்து சேரும். நீ இழந்த அனைத்தும் பல மடங்கு திரும்பும். அது மனித இழப்பல்ல, அது வானத்தின் திரும்பும் பரிசு. உன் வாயிலில் உள்ள மண்ணின் வாசனை கூட இனி நறுமணமாக மாறும். உன் காலடியில் தேங்கி கிடந்த தடைகள் என் பெயரை நாள்தோறும் அழைத்துக் கொண்டே இரு. என் திருநாமத்தில் வெற்றி உண்டு, என் திருவருளில் தீர்வு உண்டு. உன் வாழ்க்கையின் நாயகனாக நான் இருக்கிறேன். நீ என் கதாநாயகியாக வாழ்ந்தால் உலகமே வியக்கும். நீ வாழும் வழி இனிமை மிக்கதாக மாறும். மனிதர்கள் உன்னை பழித்தாலும் என் வானங்கள் உன்னை பாராட்டும். நீ சோர்வுற்ற நேரங்கள், உன் துன்பங்கள் உன் பழைய வீரம். உன் பிள்ளைகள் என் பாதுகாப்பின் கீழ் பாதுகாக்கப்படுகின்றனர். அவர்களின் வாழ்க்கை என் வாக்குத்தத்தத்தின் கீழ் எழுதியது. எனவே நீ கவலைப்பட வேண்டாம். அவர்களை பற்றிய உன் ஜெபங்களை நான் கேட்கின்றேன். அந்த ஜெபங்கள் என் திருக்கரங்களில் மணிமாலையாக அணியப்பட்டுள்ளது. நீ கடந்து வந்த சோதனைகள், நீ எடுத்த ஒவ்வொரு தவறும் உன்னை உயர்த்துதற்கே நான் அனுமதித்தேன். உன் வாழ்வு இப்போது ஒரு கண்ணியமான புனித பக்கம் நுழைகிறது. அதில் திருப்தியும் பாதுகாப்பும் உண்டு. உன் எதிர்காலம் என் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. உன் உயிரின் ஒவ்வொரு நிமிடமும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். நீ உன்னுள் கொண்டிருக்கும் பல சின்ன சின்ன ஏக்கங்கள் கூட என் கண்களில் பெரிய கோவில்கள் போல் இருக்கின்றன. உன் உள்ளத்தில் ஒளிந்து வைத்திருக்கும் அந்த நம்பிக்கையுடன் இந்த கண்ணீர் நிறைந்த உலகத்தில் நான் உனக்காய் சாட்சி சொல்லத் தயாராக இருக்கிறேன். நீ என் பிள்ளை என்பதை உலகம் அறியும்படியாக உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன். பிள்ளையே, இனி நீ ஒரு தனி மனிதர் அல்ல. என் அருள் இருக்கிற வரை நீ தனிமையில்லை. நான் உனக்குள் வசிக்கிறேன். நான் உனக்காய் நடந்து வருகிறேன். நான் உன்னால் பேசுகிறேன். உன்னுள் வாழும் ஒளியாகவும், உன் அருகில் நிற்கும் நிழலாகவும், உன் சுவாசத்தில் இருக்கும் சமாதானமாகவும், உன் வார்த்தைகளில் இருக்கும் வல்லமையாகவும் நான் இருக்கிறேன். நான் உன் முருகன், என்றும் உனக்காகவே இருக்கிறேன்.